Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சோனம் லிமிடெட். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். இப்போ இவங்களுடைய ப்ராடக்ட் எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிளாக், குவான்ஸ் கிளாக், அதில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் பண்ணுறாங்க. வாட்ச் அதுவும் பண்ணுறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து ஒரு கான்செப்ட் ஓரியன்டாக இவங்க டிசைன் பண்ணுறாங்க, அப்படி ப்ராடக்ட் டிசைன் பண்ணுறாங்கங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இதோட வாட்ச் செக்மெண்ட்டோடைய டிக்ம இது டிமாண்டுன்னு நம்ம பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி ஒன்று வரைக்கும் பாசிட்டிவாக இருக்குன்னு தான் நம்ம பார்க்க முடிஞ்சது. அதனால பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் நம்ம பிஸ்னஸ் ரிஸ்கையும் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். இப்போ இவங்க சிங்கிள் இவங்க வந்து CONSUMER டியூரபிள் கேட்டகரிக்குள்ளே வராங்க. இவங்க வந்து சிங்கிள் ப்ராடக்ட் தான் போடுறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சாம்சங் எடுக்கிறோம், இல்லாட்டி எல்ஜி எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க CONSUMER டியூரபிள்ஸ் தான் அவங்களும் இருக்கிறாங்க. பட் எல்லாம் நிறைய ப்ராடக்ட் போடுறாங்க. டிவி, மொபைல் ஃபோன், ரெஃப்ரிஜரேட்டர், இப்படியே வரிசையாக அவங்க கம்ப்யூட்டர் எல்லாமே நிறைய இந்த மாதிரி நிறைய போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதில் வந்து ஒரு செக்மெண்ட்டுடைய டிமாண்ட் வந்து கீழே இறங்கினா கூட அடுத்த செக்மெண்ட்டுடைய டிமாண்ட் வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பட் சிங்கிள் செக்மெண்ட்டை மாத்திரமே கான்சென்ட்ரேட் பண்ணும்போது பிஸ்னஸ் ரிஸ்க்கு ஹையாக இருக்குன்னு பார்க்குறோம். டிமாண்டு நல்லா இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு மூமெண்ட்டும், டிமாண்ட் வந்து அப்படியே கொஞ்சம் கீழே இறங்குது இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய மூமெண்ட் வந்து நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பட் நம்ம இப்போ படித்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி ஒன்று வரைக்கும் டிமாண்ட் இருக்குங்கிறத போட்டிருக்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த கம்பெனியில் கொஞ்சம் ரிஸ்க் கொஞ்சம் கூடவே இருக்குது அப்படிங்கிற என்னுடைய பார்வையிலிருந்து சப்சிக்வெண்ட் அனாலிசிஸை நம்ம லீட் எடுப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, sorry mid valuation. அதே மாதிரி டெக்னிக்கலாக வந்து நியூட்ரலாக டெக்னிக்கலாக நியூட்ரல்னு சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நாற்பத்தி மூணு ரூபா அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பட் பிஏ பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்போ எப்போ இபிஎஸ் உடைய லெவல், இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுக்கும் அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆனால் இங்கே புக் வேல்யூ இருபத்தி ரெண்டு ரூபான்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் புக் வேல்யூ இருபத்தி ரெண்டு ரூபா இல்லை, அதை காட்டிலும் கம்மி தான். ஸ்க்ரீனர் டாட் இன்ல இருக்கும், நம்ம அதை பார்ப்போம். பீட்டா ஸ்கோர் ஒன் ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு இருக்குது. அதனால இது வந்து ஒரு ஹை வாலட்டாலிட்டி ப்ராடக்ட் தான்.
ஹை வாலட்டாலிட்டி ஸ்டாக் தாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ வந்து பார்த்தோம்னா மாடரேட்டாக இருக்குது. சாரி, இவங்க வந்து ரிட்டர்ன் ரிட்டர்ன் எடுக்கக்கூடிய ரேஷியோ மாடரேட்டாக இருக்குது. ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ அப்படிங்கிறது அதுவும் வந்து மாடரேட்டாக தான் இருக்குது. அதே சமயத்தில் லிக்விடிட்டி ரேஷியோ நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இவங்களுடைய வேல்யூவேஷன் ரேஷியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் வேல்யூவேஷன் ரேஷியோ நல்லா இருக்குது. ஸோ இப்போ இவங்க கம்பெனி வந்து நல்லா இருக்குது. பட் டிமாண்ட் சைக்கிள் தான் இந்த கம்பெனியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ பேலன்ஸ் ஷீட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட க்ளோசிங் பிரகாரம் இவங்களுடைய அசட் டோட்டல் அசட்டு புள்ளி அஞ்சு percent point five percent increase ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு எட்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டில் நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ ஆறு புள்ளி ஆறு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் பார்த்தோம்னா இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி இந்த சைடு இபிஎஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷமா இபிஎஸ் வந்து அப் ட்ரெண்டை தான் காமிச்சிட்டு இருக்கிறாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ கரண்ட்டாக இவங்களுடைய இபிஎஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொன்னாக்க நம்ம குவார்டர்லி ரிசல்ட் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இவன் வந்து பார்த்தோம்னா லெஸ் தென் ஹண்ட்ரட் க்ரோஸ் தான் இவங்களுடைய பிஸ்னஸ் இருக்குது. அதனால கொஞ்சம் ரிஸ்க் கூடவே இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய குவார்டர்லி ரிசல்ட் நம்ம பார்க்குறோம். குவார்டர்லி ரிசல்ட்டில் இந்த மூணு குவார்டருடைய ரிசல்ட்டையும் நம்ம கூட்டும் போது டிடிஎம் அவனோட இது வந்து நமக்கு அந்த ப்ரீவியஸான எண்பத்தி மூணு கோடி ரூபாய் தாண்டி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, அது வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ ஆவரேஜாக இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சுன்னு போட்டோம்னாக்க எழுபத்தி அஞ்சு கிட்டக்க இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா வித்தியாசம் இருக்கலாம். அப்படின்னா இன்னும் சப்சிக்வெண்ட்டாக ஒரு பத்து பதினஞ்சு எடுத்தாலே அவன் வந்து ப்ரீவியஸ் ரெவென்யூவை பீட் பண்ணிடுறான், டிடிஎம்மை பீட் பண்ணுறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இப்போ வந்து டிடிஎம் எவ்வளவு இருக்குன்னு பார்ப்போம். இந்த இடத்துல டிடிஎம் ரெவென்யூ தொண்ணூற்றி அஞ்சு. ஸோ இப்போ தொண்ணூற்றி அஞ்சுக்கு அவன் வந்துட்டான்னாலே ஓகே. அதே மாதிரி இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்போ இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பன்னெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ இது கொஞ்சம் க்ரோத் ட்ரெண்டை காமிக்குதோ அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நெட் ப்ராஃபிட் அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டூ பாயிண்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு இப்போ இருக்கிறதுல. இபிஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. பாயிண்ட் ஃபைவ் உடச்சி இவன் மேலே போகும்போது தான் நல்லா இருக்கும். இபிஎஸோட டிடிஎம் இன்னமும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இது போன ரெண்டு குவார்டரா ஸ்டாக்னேட் ஆயிருந்துச்சு. அதாவது அதுக்கு முன்னாடி டூ பாயிண்ட் எயிட் இருந்ததுக்கு டூ பாயிண்ட் எயிட்டுக்கு கீ அதுக்கப்புறம் கீழே வந்து ஜூன் அண்ட் செப்டம்பர் குவார்டர் கீழே இறங்கி ஸ்டாக்னேட் ஆகிட்டு இப்போ திருப்பி லேசாக தலை தூக்குது. தலை தூக்குது அப்படிங்கும்போது இது அடுத்த குவார்ட்டருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு குவார்ட்டரும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் போகும் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதல் கூட எடுத்துக்கிறோம். எம்எஃப் எந்த சேஞ்சஸும் அவங்க பண்ணல அவங்களுடைய ஹோல்டிங்கில். எஃப்ஐஎஸ் புள்ளி இருபத்தி ஒரு பர்சன்ட் பாசிட்டிவாக சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க, பை பண்ணியிருக்கிறாங்கிறத, இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்கிறத புரிதல் கூட எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபிகர்ஸ் வந்து புக் வேல்யூ பதினாலு புள்ளி எட்டுன்னு எடுத்திருக்கிறோம். இவங்களோட இதில் நம்ம இன்னொன்று ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவங்க டிவிடெண்ட் கொடுக்கறது இல்லைங்கிறது நமக்கு ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்கும். டிவிடெண்ட் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அவ்வளோ சீக்கிரமாக ஏற்றுவாங்களா இல்லை ஏற்றினது சஸ்டைன் ஆகுமாங்கிறதையும் நம்ம புரிதல் கூட எடுத்துக்கிறோம். இப்போ நம்மளோட எக்ஸல் ஷீட்டில் புக் வேல்யூ பதினாலு புள்ளி எட்டு அப்படின்னு எடுத்திருக்கிறோம். இதோட இபிஎஸோட டிடிஎம் நம்ம வந்து இப்போ குமுலேட்டிவ் இபிஎஸோட டிடிஎம் ஒன்று புள்ளி ரெண்டாவும் இபிஎஸோட டிடிஎம் ஒன்று புள்ளி ஆறாவும் இருக்கு. ஸோ இப்போ இது ரெண்டுத்தோடையும் ஆவரேஜ் வந்து பாயிண்ட் ஃபோர் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்கு. பாயிண்ட் ஃபோருங்கிறது நமக்கு எக்ஸிட் ஆக போகிற பாயிண்ட் ஃபோர் டூ அப்படிங்கிறதுக்கு ஈக்குவலாக இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கு. அதனால ஃப்ராக்ஷனில் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு தவிர்த்து மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஆல்ரெடி அவன் வந்து கியூ த்ரீயை காட்டிலும் இதோடைய ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு இறக்கு இறக்கிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு குவார்ட்டர் ரெண்டு குவார்ட்டரோடைய ரிசல்ட் வந்து ஸ்டாக்னேட் ஆயிருந்தது. கீழே இறங்கி டவுன் ட்ரெண்ட் வந்து ஸ்டாக்னேட் ஆயிருந்ததுனால கீழே டவுன் ட்ரெண்ட் அடிச்சுட்டாங்க, ரெண்டு குவார்ட்டர் அடிச்சுட்டாங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தலை தூக்கி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ளே வந்திருக்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக இது இது வந்து சைட்வேஸ் போயிட்டோ இல்லாட்டி கன்சாலிடேட் ஆகிட்டோ மார்க்கெட் பிக்கப் ஆகுதாங்கிறதுக்கான ஒரு இதை நம்ம வந்து பார்க்கணும், வாட்ச் பண்ணி பார்க்கணும். இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸோட டிடிஎம் நம்ம இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸோட டிடிஎம்க்கு இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது முப்பத்தி ரெண்டு ரூபாலேருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கு இப்போ நாற்பத்தி அஞ்சு ரூபாலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கிறான். அப்படி அவன் கரெக்ஷன் வரான் அப்படின்னு சொன்னால் முப்பத்தி ஒம்போதுலையாவது சப்போர்ட் எடுக்கணுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். முப்பத்தி ரெண்டுக்கு கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு அதுக்கு கீழே வந்தான் அப்படின்னு சொன்னால் பதினேழு டு பதினாலுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது நார்மல் நம்மளுடைய மார்க்கெட் ட்ரெண்டில் நம்மளுடைய எக்ஸ்பனன்ஷியலில் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் கீழே எஸ் ஒன்லேருந்து பார்க்குறோம். எஸ் ஒன் பதினெட்டு டு பத்தொம்போது, பிரேக் பாயிண்டோட லோ வந்து முப்பது டு முப்பத்தி ஒன்று, பிரேக் பாயிண்டோடைய மிட் பாயிண்ட் நாற்பத்தி ஏழு டு நாற்பத்தி ஒம்பது, பிரேக் பாயிண்டோடைய லோ அண்ட் பிரேக் பாயிண்டோடைய மிட் பாயிண்ட்டுக்கான மிட் பாயிண்ட் வந்து முப்பத்தி ஒம்பது. ஏன்னா இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ அப்படிங்கிறது தோணுது அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆச்சுனாக்க.
பிரேக் பாயிண்ட்டுடைய ஹை அறுபத்தி ஒம்பது டு எழுபத்தி ரெண்டு, ஆர் ஒன் தொண்ணூற்றி எட்டு டு நூற்றி ஒன்று, ஆர் டூ நூற்றி எழுபத்தி ஏழு டு நூற்றி எண்பத்தி ஒன்று. இதோடைய மிட் பாயிண்ட் நூற்றி முப்பத்தி மூணு டு நூற்றி முப்பத்தி ஏழு. ஸோ இப்போ இந்த வருஷம் இவன் வந்து பிபி ஹையை உடைக்காம இதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்துட்டு, இல்லாட்டி ஆர் ஒன் வரைக்குமோ சுற்றிட்டு இருந்துட்டு அப்படியே வந்து மார்க்கெட் பூஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க அடுத்த லெவலுக்கான மிட் பாயிண்ட் லெவலுக்கோ, அதாவது R one R two mid point லெவலுக்கோ R two வரைக்குமோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பட் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கிறது பேஸ் பண்ணி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் குவார்ட்டரோட இபிஎஸ் சொதப்பாமல் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கன்சாலிடேட் ஃபேஸ்க்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.